அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற தோழர் சேகுவேரா படத்தோட விமர்சனம். தோழர் சேகுவேரா இந்த வார்த்தையை உச்சரிக்கிறப்பயே என்ன மாதிரி நடுநிலைமையோட, அதாவது ஒரு ஒரு வம்பு சண்டைலாம் வேணாம் அப்படின்னு நினைக்கிற ஆள். அதுக்காக வந்த சண்டையை விட மாட்டேன். எனக்குள்ளாரையே ஒரு வீரம் பொங்குதுன்னா உண்மையாகவே அந்த வீரம் அந்த இதோடு இருக்கிறவங்களுக்கு இந்த வார்த்தை வந்து எப்படி, அதுவும் இந்த படத்தில் வந்துங்க, இந்த படம் தோழர் சேகுவேரான்னு பேர் வச்சோட பயங்கர எதிர்பார்ப்பு. sathyaraj வேறு நடிச்சிருக்கிறாரு, தந்தை பெரியார் படம் நடித்தார் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும், 9 ரூபா நோட்டு இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு கற்பனை பண்ணிட்டு போய் உள்ளே உக்காந்தோம்னா நமக்கு கொஞ்சம் ஏமாற்றம் தான். ஆனாலும் இந்த படத்தில் விஷயம் இல்லாமல் இல்லை, விஷயம் இருக்குது. ஆனால் அது சொன்ன விதத்தில் கொஞ்சம் விஷமம் இருந்ததுனால இந்த படம் வந்து, அதாவது நண்பர் கூட இன்னொரு ரிவ்யூவில் ஒருத்தர் பேசினேன், நான் அப்போ கேட்டேன் நான், அவர் சொல்லிட்டு இருந்தார், இந்த படத்தோட வந்து ஆக்கத்தில் தவறு இருந்தாலும் நோக்கத்தில் வந்து ஒரு உன்னதமான விஷயம் இருக்கிறதுனால இந்த படத்தை நம்ம ஊக்கப்படுத்துவோம் அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த டயலாக் அவரோட ரிவ்யூவில். நம்ம ஸ்டுடியோலேயே அவரும் பண்ணிட்டு போனார். அப்போ சொன்னார், உண்மையாகவே இந்த படத்தோட நோக்கத்தில் ஒரு சிறந்த மாண்புலாம் இருக்குதுங்க. ஆனால் ஏதோ நம்ம தமிழ்நாட்டில் தலித்துகளுக்கு எதிராக இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கா, அதுவும் ஒரு ப்ரைவேட் காலேஜ் மாதிரி இன்ஜினியரிங் காலேஜ் மாதிரி இருக்குது. அங்கே ஃபஸ்ட் இயர் போகுது, செகண்ட் இயர் போகுது, தேர்ட் இயர் போகுது, ஒருத்தனும் கையெழுத்து போட மாட்டேங்கிறான் அந்த கோட்டாவுக்கு. அவன் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் படத்தில் வந்து இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் அதெல்லாம் பற்றியும் பேசுகிறாங்க. அப்படி இருக்கிறப்ப எப்படி கல்லூரியில் படித்தவங்க எப்படி ஒரு பையன் ஒரு டயலாக் வரும் படத்தில் பார்த்தீங்கன்னா, இங்கே யாருக்கெல்லாம் ஸ்காலர்ஷிப்புக்கு வெயிட் பண்ணுறீங்க, யாருக்கெல்லாம் அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னா ஒரே ஒரு பையன் மட்டும் எந்திரிப்பான், அதில் ஒன்றும் பெருமை கிடையாது அப்படின்னு அந்த ப்ரொஃபஸர் சொல்லுவார். உடனே அதில் எந்த சிறுமையும் இல்லைம்பான் அந்த பையன், இதில் எந்த அசிங்கமும் இல்லைம்பான். ஆனால் அப்படிப்பட்ட பையன் கையெழுத்து வாங்குறதுக்கு அங்கே அலைஞ்சிட்டு இருப்பான். sathyaraj இந்த படத்தில் வந்து ஒரு லெக்சரராக வர்றாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா முக்கியமான நேரத்துலலாம் அவர் சீனில் இருக்க மாட்டேங்கிறாரு. கால்ஷீட் கிடைக்கலையே என்னவோ தெரியல எனக்கு. எங்கப்பா போனார் sathyaraj, இந்த பையனுக்காக குரல் கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காணாமல் போயிடுறாரு. அப்புறம் இந்த பையனாக தனித்து போராடணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா இந்த ஹீரோ தான் இந்த படத்தோட டைரக்டரும், அந்த தம்பி மட்டும் அந்த வேடத்தை அவர் பண்ணாமல் அந்த வில்லனோட பையனாக இவருக்கு எதிராக கல்லூரியில் ஒரு பையன் நடிச்சிருப்பாப்புல, அந்த பையனை போட்டிருந்தா அந்த கேரக்டர் இன்னும் டெப்த்தாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் கிரியேட்டிவிட்டியாகவும் பண்ணியிருக்கலாம். எங்கேயோ சில சின்ன தவறுகள் இப்படி ஒரு உன்னதமான நோக்கமுடைய ஒரு படைப்பை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொடுக்கறதுல வந்து ஒரு சிக்கலை ஏற்படுத்திடுது. இதை வந்து இன்றைக்கி சினிமா எடுக்கிறவங்க புரிஞ்சுக்கணும். இந்த படத்தில் வந்து நல்ல நல்ல கருத்துக்கள், சேகுவேரா சேகுவேரான்னு நம்ம கொண்டாடுவோம், அதுவும் சீமான் வந்த பிறகு ஜாஸ்தியாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சேகுவேரா யார் என்னன்னு ஒரு சின்ன ஒரு இது கொடுத்துருப்பாங்க. அர்ஜென்டினாவில் பிறந்து கியூபாவுக்காக அமெரிக்கா கிட்ட போராடி அங்கேருந்து பொலிவியாவில் வந்து மறைந்தார், அந்த நாட்டோட சுதந்திரத்துக்காக போய் போராடி மறைந்தார் அப்படின்றது. அவர் வந்து நல்ல வசதியான குடும்பத்தை சேர்ந்த ஒரு உயர் சாதியை சேர்ந்த ஒருத்தர், ஆனாலும் ஒடுக்கப்பட்டோருக்காக உரிமை மறுக்கப்பட்டோருக்காக போராடின ஒரு மனிதருங்கிறது நம்ம இந்த படத்தில் வந்து தெரிஞ்சுக்கிறோம். நம்ம திரும்பி படிச்சிருக்கோம், பார்த்துருக்குறோம். சேகுவேரா தமிழ்நாட்டில் நம்ம ஊர் தலைவர்களோட ஜாஸ்தி அவர் போட்டால் தான் இருக்கும். ஆனால் அவர் யார் என்னங்கிறது இந்த படத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் படத்தில் இருக்குது. ஆனால் இதெல்லாம் இப்போ மக்களை சென்றடையணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கே ஏற்படுது. ஆனால் அதுக்கான எலிமெண்ட்ஸ் படத்தில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நாம் வந்து கொஞ்சம் வருத்தம் தோய்ந்த முகத்தோட இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டைரக்டர் அலெக்ஸ் அவர் தான் இந்த படத்தோட டைரக்டர். ஏடி அலெக்ஸ் அவருடைய இனிஷியல். அவர் இன்னமும் தன்னை வந்து ஏடியாவே ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அதாவது அசிஸ்டன்ட் டைரக்டராகவே ஒரு டைரக்டராக ஸ்ட்ராங்காக சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லியிருக்கணும். தன்னுடைய விக்குக்கு செலுத்தின கவனத்தை கூட சில காட்சிப்படுத்தல்களில் செலுத்தியிருந்தாருன்னா காட்சிப்படுத்தல்கள் ரசிகர்களை படுத்தி இருக்காது, இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். ஆனால் இந்த படத்தில் அந்த வில்லன் கேரக்டரும் வில்லனோட மகன் கேரக்டரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த விதத்தில் இயக்குனரை பாராட்டலாம். இந்த படத்தில் வந்து நிறைய குறைகள் இருந்தாலும், நான் கேட்ட மாதிரி sathyaraj இருக்காரா காணாமல் போயிட்டாரா அப்படின்லாம் இருந்தாலும், sathyaraj புரட்சியெல்லாம் பேசுகிறாரு. ஆனால் அது எல்லாமே சில இடங்களில் வந்து கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்குது. இதையும் தவிர்த்து வந்துருக்கணும் sathyaraj. அது மாதிரி அலெக்ஸ் கூல் சுரேஷோட கேரக்டர் என்னை ரொம்ப கவர்ந்ததுங்க. கடைசியாக வில்லனுக்கே ஒரு வேட்டு வைப்பார் பாருங்க, அவர் கூடவே கையாளாக இருந்துட்டு. அப்போ வந்து நமக்கு வந்து sathyaraj நடித்த அமாவாசை கேரக்டரை நமக்கு வந்து அமைதிப்படை அமாவாசை கேரக்டரை ஞாபகப்படுத்துவார். மொட்டை ராஜேந்திரன் அவர் ஏன் வராரு போகிறாருன்னே தெரியல. இவங்கெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லிடுறதுக்காக போட்டாங்களா என்னன்னு தெரியல. நாஞ்சில் சம்பத் அவர் ஓப்பனிங் வந்து படம் முழுக்க வைகோ மாதிரி அங்கங்கே புரட்சி பேசுகிறாரு. வைகோ மாதிரியே அந்த படத்தில் அவர் வந்து எதுக்கு அப்படின்னு தோன்ற லெவலுக்கு இருக்குது அவருடைய காட்சிகள். அந்த அந்த அனீஷ் பிரபு அவர் தான் வில்லன், அவருடைய மகனா நீல், அவங்க ரெண்டு பேரும் சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. ஏடி அலெக்ஸ் நடிப்பில் கவனம் செலுத்துறதை விட்டு இந்த மாதிரி நல்ல நல்ல கருத்துள்ள படங்களை எடுங்க. ஆனால் பிறர் மனசு புண்படாத மாதிரி நீங்கள் ஜாதியம் பேசுங்க, ஜாதி அரசியலை பேசுங்க, அதாவது சம்மந்தப்பட்டவங்களே ஏற்றுக்கணும் நீங்கள் பேசுகிற கருத்தை. அப்படி பண்ணுங்கள், நாங்களும் வரவேற்கிறோம். அடுத்தடுத்த படங்கள்ல அதை எதிர்பார்க்குறோம். அனீஷ் எட்மண்ட் பிரபு அவர் தான் ப்ரொடியூசர், தான் இந்த படத்துடைய வில்லனும் கூட, வில்லனாக நடிச்சிருக்கிறவர். அவர் ஒரு எம்எல்ஏ, அவருக்கு கீழே தான் கூல் சுரேஷ் இருப்பாப்புல. அவருடைய பையனை தான் இந்த ஹீரோ எதிர்ப்பாப்புல. ஜாதிய வன்மம் தான் மெயின் தீமு. சாம் ஆலன் அவர் தான் அந்த படத்துக்கு வந்து ஒளிப்பதிவு. அதெல்லாம் ஒன்றும் குறை சொல்ல முடியாது பெருசாக. கௌதமனோட படத்தொகுப்பு இன்னும் கொஞ்சம் கத்திரியை ஷார்ப் பண்ணியிருக்கலாம். இந்த படத்துக்கு PS அஸ்வினோட மியூசிக் அவர் இன்னும் கொஞ்சம் நல்லா போட்டிருந்தா இந்த தோழர் சேகுவேரா தொலை தூரத்துலேருந்து வந்த ஒரு தலைவரோட பேரோட வந்திருக்குன்னாலும் சேர வேண்டிய இடத்த சரியாக சேர்ந்துருக்கும். இயக்குனரும் இசையமைப்பாளரும் இந்த படத்தில் இன்னும் கொஞ்சம் சரியாக எடிட்டரும் வேலை பார்த்துருந்தா தோழர் சேகுவேரா சேர வேண்டிய அளவுக்கு சேர்ந்திருப்பார். அவ்வாறு இல்லாதனால ஓரளவு நம் மனதில் சேர்றாரு. நல்ல கருத்துகளுக்காக நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.